அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் N K. Welcome to Samosa Mookka. Tamil பேசும் அனைவருக்கும் இன்னொரு வணக்கத்தை மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிம்முக்கு போனால் எல்லாருமே செத்துடுவீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஜிம்முக்கு போனால் எப்படிடா சாக முடியும்? ஜிம்முக்கு போகிறதுனால நம்ம யாரும் வந்து நமக்கு மரணம் நேரிடாது. ஜிம்முக்கு போயிட்டு அவங்க சொல்கிற தவறான ஒரு ஆலோசனைகள், சில பேர் வந்து இந்த சொசைட்டியில் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து அதை தவறான முறையில் எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக மரணம் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த காலத்தில் இளைஞர்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்மு அப்படிலாம் வந்து இருந்ததா அப்படின்னு கேட்டால் ஒரு நைன்டி எயிட்டிஸ் அந்த டைம்லலாம் வந்து இந்த இப்போ இருக்கிற வாலிபர்கள்லாம் எப்படி போயிட்டு பயங்கரமாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறது அது இதுன்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் அப்போ எனக்கு தெரிஞ்சு கிடையாது. யாரோ ஒரு சிலருக்கு வந்து பயங்கரமாக அர்னால்டு ஆகணும், அர்னால்டு மாதிரி ஆகணும், அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அவர் ஒருத்தர் பேர் தான் தெரியும், அதனால தான் அதை சொன்னேன். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த காலத்தில் ரொம்பலாம் பயங்கரமாலாம் இருந்திருக்காது. யாரோ ஒரு சிலர் தான் நல்லாப்பா பார்க்க நல்லா ஜைஜென்டிக்காக இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி உடம்பெல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. காலேஜ் படிக்கிற பசங்க போகிறாங்க, அதை விட ஸ்கூல் படிக்கிற பசங்க ஜிம்முக்கு போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த கண்டென்ட் எல்லாமே நானாக பேசுகிறது கிடையாது. இதில் என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு பாயிண்ட் இருந்தாலும் சில ஆலோசனைகளை நான் வந்து அனுபவமுள்ள ஆட்கள் கிட்ட வாங்கிட்டு தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஐ படத்தில் வந்து நடிச்சிருப்பார் அருணகிரி. இவர் தான் என்னுடைய மாஸ்டர் அண்டு ஃபிட்னஸ் லெவலில் ஒரு நல்ல வெல்விஷரும் சொல்லலாம். இவர்கிட்ட வந்து நல்ல ஆலோசனைகள்லாம் நான் வந்து நிறைய வாங்கிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். ஸோ இதில் ஒரு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஜிம் கிரி ஜிம். ஸோ இந்த ஜிம்மில் வந்து எல்லாருக்குமே பசங்க அவங்கவுங்க ஒர்க் அவுட் பண்ணுறது அது இதுன்னு இருக்கும். அது இல்லாமல் வேறு எந்த ஒரு ஜிம்மில் அப்படி நடக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போது பர்சனல் ட்ரைனர் அப்படின்னு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, இதை ஃபுட்டு டயட்டில் இதில் இரு, இதை ஒர்க் அவுட் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எந்த ஒரு காசும் வாங்காமல் பசங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா யாரும் சொல்லுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட்டு எங்கள் மாஸ்டர் கிரி மாஸ்டர் வந்து அன்னைக்கு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி கிளாஸ் எல்லோரும் முடிய போகுது, ஜிம் முடிகிற டைமில் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றரை மணி நேரம் அவர் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. அவருடைய அனுபவங்கள் பற்றி நிறைய விஷயங்கள். அப்புறம் யோசிச்சிட்டே இருக்கேன், இந்த விஷயம்லாம் வந்து வெளியே யாருன்னா போனால் ஃபீஸ் வாங்கிட்டு நிறைய சொல்லி தருவாங்க, இவர் அதெல்லாம் காசே வாங்காமல் சொல்கிறாரு அப்படின்ட்டு. ஆனால் எண்டு சொல்லி முடிக்கிற போயும் அவரும் சொன்னார், இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் வந்து வெளியெல்லாம் போனால் காசு கண்டிப்பாக வாங்கிடுவாங்க, பட் எனக்கு அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஜிம்முக்கு போகிறதுனால நிறைய பேருக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஆனால் அதை தவிர்த்து நமக்கு வந்து நம்மளோட லைஃப் காலி ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவர்கிட்ட நான் கேட்டேன், மாஸ்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மில் எல்லாருமே ஜாயின் பண்ணுறாங்க, பட் இதில் நன்மைகள் அப்படின்றது வேற, பட் இதில் என்னென்ன தீமைகள் இருக்குது, ஐ மீன் இதை எடுக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னப்போ அவர் மேஜராக சொன்ன விஷயம் என்ன சொன்னார்னா, செராய்டு எடுக்கிறாங்க, டேப்லெட்ஸ் எடுக்கிறாங்க. அப்போ எனக்கு ஒரு நல்ல வேல்யூவான பாயிண்ட் சொன்னார். என்னென்னா, நந்தகுமார், மாத்திரை ஊசியெல்லாம் யார் சாப்பிடுவா அப்படின்னு கேட்டார். மாஸ்டர், நோயாளிகள் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் எதுக்கு இவங்க எதுக்கு சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு நல்ல பாயிண்ட்டாக இருந்தது. ஏன்னா டேப்லெட்ஸு மாத்திரைலாம் யார் சாப்பிடுவா? உடம்பு முடியாத வியாதியாக இருக்கிறவங்க தான் சாப்பிடுவாங்க. ஸோ இவங்க எதுக்கு சாப்பிட்றாங்க அப்படின்னு கேட்டதும் எனக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆமாம்ல, கரெக்டான ஒரு பாயிண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கிறவனுக்கு வந்து எதுக்கு மாத்திரை ஊசி எல்லாம் போடணும், இயற்கை முறையில் வந்த உணவுகளோ இதெல்லாம் சாப்பிட்டாலே நமக்கு ஆரோக்கியம் நல்லாவே இருக்குமே அப்படின்ட்டு சொன்னார். அது தவிர்த்து அதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னா, கிட்னி காலி ஆகிடுமா, அது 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 அதோடைய வேலைகள்லாம் நிறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகி அதோடைய வேலை எல்லாமே அப்படியே நி நின்றும். ஸோ நம்ம நம்மளோட கிட்னி காலி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டோன்னா உனக்கு கிட்னி காலி ஆகிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா எதை நம்ம சாப்பிடுவோமா? கண்டிப்பாக சாப்பிட மாட்டோம். அதெல்லாம் சொல்லாமல் இதெல்லாம் வித்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஜிம்லேயும். இது நிறைய பேர் தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஒரு சில டிராஃபிக் போலீஸ் எனக்கு தெரிஞ்ச பழைய ஒரு two thousand I think two thousand nineteen twenty நினைக்கிறேன், ஒரு ஜிம்மில் போயிட்டு இருக்கப்போ ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து வந்து இன்ஜெக்ஷன் ஏற்றிட்டு போவாராம். அப்போ மட்டும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போவாராம். அவர் பார்க்க சும்மா அப்படி இருப்பார், உடம்பெல்லாம் அப்பா அப்படின்னு இருக்கும். பட்டு யோசிச்சு பார்த்தா நார்மலாக நமக்கு ஃபீவர் அந்த மாதிரி டைம்லலாம் ஊசி போட்டாலே ஊசியா ஐயோ அப்படின்னு இருக்கும். உடம்பு அப்படி அப்படி ஏற்றணுன்ட்டு அந்த இன்ஜெக்ஷன்லாம் எப்படி தைரியமாக போடுறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்குது. என்னென்னா நம்ம உள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாமே காலி ஆகிடும். நம்ம நல்லா ஆரோக்கியமாக ஃபிட்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜிம்முக்கு போகிறோம். ஆனால் வந்து நம்ம எடுக்கிற அங்கே போய் ஒரு தப்பான ஆலோசனைகள்லாம் கேட்டு நம்ம சாப்பிட்ற விஷயங்களே நமக்கு வந்து நம்ம லைஃபையே நம்ம கதையே காலி ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஆலோசனைகளும் ஜிம்மில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் வந்து இந்த ninety days challenge, thirty days challenge அப்படின்னு சொல்கிறாங்க. இது சொன்னார் மாஸ்டர் சொன்னார். சரி நைன்டி டேஸ் சேலஞ்ச்பா, நான் உன் வீடியோ பார்த்து நைன்டி டேஸ் சேலஞ்ச் பண்ணுறேன், பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ எனக்கு இப்போ வந்து அடுத்து என்ன, தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னாரு. ஆமாம் கரெக்டு தானே, தொண்ணூறு நாள் அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்டான், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? தொண்ணூறு நாளில் உடம்ப பாடி ஏதோ பில்ட் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பிடிச்சிருந்தது அவர் சொன்ன பாயிண்ட்டு. ஆமாப்பா எல்லாம் இப்போது அது அதை வச்சு தான் நல்லா வியூஸ் போயிட்டுருக்கு, thirty days challenge, ninety days challenge அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத யாருமே சொல்லவே இல்லை.
தென் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு ஜிம்லேயும் தனித்தனியாக வந்து ஒரு ட்ரைனர் இருக்கலாம். ஆனால் ட்ரைனர்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா யங்கஸ்டாக ரொம்ப ஒரு ஏஜ் கம்மியான இருக்கவன் தான் இருப்பான். அவன் என்ன சாப்பிட்றானோ அவனுக்கு என்ன இதுவாக இருக்குமோ அதை தான் சொல்லுவான். அந்த முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன வேணும் எல்லாருக்கும் அப்படின்னா, அனுபவம் மிக்கவர்கள் வந்து கூட இருக்கணும். கரெக்டான ஒரு விஷயந்தான். நம்ம ஒரு தேரி படிக்கிறோம், படிச்சிட்டோம், பட் அதில் அந்த தேரியை வந்து செஞ்சு பார்த்தவன் இருக்கான். இப்போ படித்தவன் சூப்பராக, அதை செஞ்சு பார்த்து முடித்தவன் சூப்பரான்னு கேட்டால் இவன் தான் சூப்பர். ஏன்னா அவன் படிச்சுட்டான், அவனோட மைண்டில் இருக்குது, பட் அவுட்புட் அவனுக்கு அது கரெக்டாக வருமா அப்படின்னு தெரியாது. பட் இவன் அதை அனுபவத்தில் செஞ்சே முடிச்சிட்டான். பட் அது அது சொல்ல வர விஷயம் என்னென்னா, அனுபவங்கள் வந்து நிறைய இருக்கும். இப்போ மாஸ்டரே சொல்லியிருக்காரு, இப்போ நான் என்னுடைய அப்போது அந்த டைம்லலாம் வந்து நாங்களே சில தப்பான ஒரு ஒர்க் அவுட்லாம் பண்ணியிருக்கோம், தவறாக அது எங்களுக்கு ஃபுட்டு எங்களுக்கு உடம்பை வந்து பாதிச்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு நிறைய எங்களுக்கே நடந்திருக்கு, இதெல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னார். அனுபவம் மிக்கவர்கள் சொன்னால் என்ன பண்ணுவான், ஏ இந்த ஆள் பூமரியா ஏதோ போட்டா இருக்கிறான் அப்படின்ட்டு இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்க கண்டிப்பாக அப்படி பேசுவாங்க. ஆனால் நல்லா தெளிவாக இருக்கிறவனுங்கெல்லாம் கண்டிப்பாக என்ன பண்ணுவான், அனுபவம் மிக்க ஆள் சொல்கிறத வந்து நல்லா லிசன் பண்ணி கேட்டுப்பாங்க. எனக்கு நடந்துச்சியா, உனக்கு நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், நீ அதை கரெக்டாக இருந்தா உனக்கு நடக்காது அப்படின்ட்டு. இவன் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த நடக்கும்போது ஒரு வலி இருக்குல்ல, அப்போதான் உணர்வாங்க. அவருடைய வார்த்தைகள்லாம் அப்படியே வந்து தேன் போல கேட்டிருக்கான், அன்னைக்கே கேட்டிருக்கலாமே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. ஏன்னா பாடி பில்ட் பண்ணுறது வந்து ஈஸின்னு சொல்ல முடியாது, கஷ்டம்னு சொல்ல முடியாது. எல்லா ஒர்க்கும் எல்லா ஒர்க்குமே வந்து நம்ம அதுக்கான ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டோட ஒரு டெடிக்கேஷனோட பண்ணால் சூப்பராக ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ஆனால் பாடி பில்டிங் பண்ணி முடிச்சுட்டு அதை மெயின்டைன் பண்ணுறது தான் விஷயம் இருக்குது. என்ன தான் பாடி பில்டிங் பண்ணாலும், எனக்கு தெரிஞ்ச ஒரு மெடிக்கலில் ஒரு என்ன சொன்னார், இங்கே ஒருத்தர் இருந்தான்ப்பா நல்ல பாடி பில்டர் செம்மையா அப்படி இப்படின்னு இருந்தான். ஏதோ ஒரே ஒரு ஜுரம் வந்துச்சு, ஏதோ டைஃபாய்டோ ஏதோ வந்தது, ஆ அதுதான் உருகி போயிட்டான் அப்படின்னாரு. கரெக்டு தான். என்னதான் நம்ம பண்ணாலும் நம்ம எடுக்கிற ஃபுட்டு இப்போ வந்து நிறையா அந்த ப்ரோட்டீன்ஸ் அது இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து அதில் என்ன போட்டிருக்காங்க கூட சில தெரியாது.